எம்மாடி, இந்த வழுக்கு மண்டையை ஆபீஸையே தலைகீழ மாத்திட்டானே. போன தடவை நம்ம வரும்போது வேற மாதிரில இருந்துச்சு.
நம்ம நல்லா அடிச்சு உடச்சில போட்டுட்டு போனோம். அது இந்த மேனேஜர் மண்டையனுக்கு நல்ல வசதியா போச்சு போல. எல்லாத்தையும் புதுசா மாத்திட்டான், பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கான், கம்ப்யூட்டர்லாம் புதுசா வாங்கி போட்டிருக்கான், ஆபீஸே தலைகீழ மாறிட்டே.
ஏட்டி, நம்ம சண்டை போட வரல, ஞாபகம் வச்சுக்கோங்க. சில்பாக்கு வேலை வாங்கி கொடுக்க வந்திருக்கோம். அவன் கையில கால விழுந்தாது எப்படியாவது வேலை வாங்கிடணும். நான் எதுக்கும் ஒரு வாளியில எலி கொண்டு வரட்டா? ஏம்மா தாயே, ஒண்ணும் வேண்டாம்மா, எதுவும் செய்ய வேண்டாம், சும்மா இருங்க. எந்த கலாட்டாவும் பண்ணக்கூடாது. நேரா போறோம், மேனேஜர் மண்டையும் கையில கால உளுந்து சில்பாக்கு ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுத்துட்டு போறோம். நல்ல வேலைன்னா ஏற்கனவே பாத்துக்கிட்டு இருந்தால அதே வேலையை வாங்கி கொடுத்துட்டு தான் போகணும். இன்னைக்கு லட்சுமி அன்கோவோட மிஷன் சில்பாக்கு வேலை வாங்கி கொடுக்கறது. நம்மள பார்த்த உடனே அந்த சொட்ட தலையை விரட்டி விட்டுருவானே, எப்படி வேலை வாங்க? அடிச்சு விரட்டினானா மூஞ்சில பூரா விட்டுருவேன். ஏட்டி மாலை சும்மா இருட்டி. போன தடவை இதே டைலாக்க தான் ராதா அவங்ககிட்ட பேசினா, பூரா விட்டுருவேன் பூரா விட்டுருவேன்னா கடைசியில் சில்பா வேலைக்கு ஆப் ஆயிட்டு, அதனால வேண்டாம், அவன் மூஞ்சில எல்லாம் பூரா விடுவேன்ல எதுவும் சொல்லிக்கிட்டு நிக்காத. அப்படியா சொல்றீங்க? சரி, அப்பனா டைலாக்க மாத்திருவோம்.
சரி, இங்கனே கூட்டம் கூட்டமாக நிற்காதீங்க, எல்லாரும் ஆளாளுக்கு கலைஞ்சு போங்க. போய் ரெண்டு ரெண்டு பேரா போய் தேடுங்க. போய் ஆபீசர் மண்டையன் ரூம் எங்கே இருக்குன்னு பாருங்க. அந்த மேனேஜர் வழுக்கத்தலையும் உட்காந்துக்கிட்டு இருப்பான். கண்ணாடி போட்ட ரூமாக தான் இருக்கும். பார்த்து கண்டுபிடிச்சிட்டு சிக்னல் கொடுங்க, நாங்கள் எல்லாரும் வாரோம்.
இந்த பக்கம் தான் சோத்து வாசம் வருது. எல்லாரும் சாப்பாடு கொண்டு வந்து ஒரு ரூம்ல வச்சிருப்பாங்க, நம்ம போய் சாப்பிட்டு வந்துருவோம். சரி, கலைங்க கலைங்க, கூட்டத்தை கலைங்க. Hey Peter.
Yes madam.
Office டைம்ல ஆபீஸ் ஒர்க் பார்க்காம என்ன கேம் விளையாண்டுகிட்டு இருக்க?
வேலை செஞ்சு செஞ்சு மூளை பிதுங்கி வெளியே வந்துரும் போல. ரொம்ப வேலையா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதனாலதான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் கேம் விளையாண்டேன், ரிலாக்ஸேஷனுக்காக.
வேலையை பார்க்காம விளையாண்டுகிட்டு இருக்க, நான் வந்து கேட்டோன்னு போய் சொல்றியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
மேடம், வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கேம போட்டேன்.
இந்த ஆபீஸ்ல யாருமே ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க. இருங்க, உங்களை எல்லாம் மேனேஜர் சார்ட்ட சொல்லி என்ன செய்யறேன்னு பாருங்க.
சுந்தரி மேடம் ப்ளீஸ் எதுவும் சொல்லி கொடுத்துடாதீங்க. அந்த வழுக்க மண்டையர் வேலையை விட்டு தூக்கிடுவாரு. நான் ஒழுங்கா வேலை செய்தேன், சாரி.
அந்த பயம் இருக்கட்டும், ஒழுங்கா வேலையை செய்யி. இப்ப திரும்ப வருவேன், வேலை செய்யலைன்னா அவ்வளவுதான், நீ உன் சீட்டு கிழிச்சிருவேன்.
ஆ ஓகே மேடம், வேலை செய்யறேன்.
என்ன என் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்க? திரும்பி உட்காந்து வேலையை பாரு. இந்த ஆபீஸ்ல நான் மட்டும் இல்லைன்னா இந்த ஆபீஸே அவ்வளவுதான். நான் இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காது. மேனேஜருக்கு அசிஸ்டன்ட்னா சும்மாவா? எட்டி நெட்டச்சி பாத்தியா, சில்பா இருக்க வேண்டிய இடத்துல இவ இருக்காட்டி. இவளை வேலையை விட்டு தூக்குனாதான் அவளுக்கு வேலை கிடைக்கும்.
ஆமாக்கா, இவளை வேலையை விட்டு தூக்குனாதான் சில்பாக்கு வேலை கிடைக்கும். அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோமா? யோசிங்கக்கா.
ஏட்டி, இவ சாப்பிடுற சோத்துல பேதி மாத்திரையே கலந்து விட்டுருவோமாட்டி, ரெண்டு நாளைக்கு கக்கூசை விட்டு வெளியே வரமாட்டா.
ஏக்கா, பேதி மாத்திரைலாம் வேண்டாம். பிறகு உடம்பு சரியானோன்னா ரெண்டு நாள்ல திரும்ப வந்துருவாக்கா. அதனால நிரந்தரமா வராத மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும்க்கா.
ஏட்டி, எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, அதே மாதிரி செய்யுமா?
என்ன ஐடியாக்கா சொல்லுங்க.
ஏட்டி, உன் காதை குடுட்டி, யாருக்காவது கேட்டுற போது காதுக்குள்ளதான் சொல்ல முடியும். Blah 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 blah.
ஏக்கா, அவ ஃபோன் வச்சிருப்பாள்ல.
ஏட்டி, நான் அவளை கூப்பிட்டு ஏதாவது பேச்சு கொடுக்கேன். நான் பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நீ பின்னாடி கூடி போய் அவ போனை எப்படியாவது திருடிருட்டி.
ஆ சரிக்கா, ஐடியா நல்லா இருக்கு, அப்படியே செய்வோம்.
ஆ, என் ஏம்மா பொம்பளை, யாரும்மா நீ? எதுக்குமா முடிய பிடிச்சி இழுத்த? மேடம், உங்க பேரு சுந்தரி தானே? ஆமா, என் பேரு சுந்தரி தான். முழு பேரு சொப்பன சுந்தரி. நீ யாரு?
ஐயையே, இவ போனை எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்க?
மேடம், இந்த ஆபீஸ்ல ஏதாவது வேலை கிடைக்குமான்னு கேட்க வந்த மேடம். கக்கூஸ் கழுவுற வேலை இருக்குமா பாக்கியா? அட கடவுளே, என்ன இது? இந்த ஆபீஸ்க்கு வரும்போதெல்லாம் நம்மளுக்கு கக்கூஸ் கழுவுற வேலை தான் கிடைக்கி. போன தடவை வந்தப்ப சில்பாவும் நம்மள கக்கூஸ் தான் கழுவு விட்டா, இவளும் கழுவு விட்டுருவா போல. சீக்கிரம் சீக்கிரம், வேலை முடிஞ்சுதா இல்லையா? என்ன சீக்கிரம் வேலை முடிஞ்சுதா? என்ன கேட்க ஒன்றும் புரியலையே. அது ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் சீக்கிரமாக வேலை கொடுத்தீங்கன்னா என் குடும்பமே பஞ்சத்துல இருந்து வெளியே வரும். நாங்கள் எல்லாரும் உங்களை கோயில் கட்டி கும்பிடுவோம் மேடம். உன்னைய பார்த்தா வேலை கேட்டு வந்த மாதிரி தெரியலையே. உன் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தோன்னா இங்கிலீஷ்காரி மாதிரில இருக்கு. மேடம், நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது மேடம். எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க மேடம். இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா உங்களுக்கு பணக்காரி மாதிரி தெரியுதா? இந்த ட்ரெஸ்ஸு எங்கள் பக்கத்து தெருவில் உள்ள ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து நல்ல இங்கிலீஷ்காரி பார்த்துக்கோங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் குப்பையில் கொண்டு வந்து நல்ல துணியெல்லாம் அள்ளி போட்டாங்க. அவங்களாம் அடிக்கடி துணியை மாற்றிக்கிட்டே இருப்பாங்களாம்ல, எனக்கு தெரியாது. நான் எங்கள் வீட்டுக்கிட்ட நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா அவங்க குப்பை தொட்டியில் போட்ட உடனே நான் கபால்னு போய் அள்ளிட்டு ஓடியே வந்துட்டேன். அந்த துணி தான் இது, நல்லா இருக்கு, அதான் போட்டிருக்கேன். ஓஹோ அப்படியா, துணி நல்லா இருக்கே. நான் தான் கடையில் போய் துட்டு கொடுத்து வாங்கிட்டு இருக்கேன் போல. இது மாதிரி குப்பை தொட்டியா தேடினா போட நல்ல துணியா கிடைக்கும் போல. மேடம், உங்களை பார்த்தாலே தெரியுது மேடம், நீங்கள் தான் இந்த ஆஃபீஸில் நல்ல பெரிய பதவியில் இருப்பீங்கன்னு. உங்க நீ உங்களை பார்த்தா நல்ல மனசுக்காரங்க மாதிரியும் தெரியுது. நீங்கள் தான் ஏதாவது நல்ல மனசு பண்ணி எனக்கு ஒரு வேலையை பார்த்து போட்டு கொடுங்க மேடம். எங்கள் ஆஃபீஸில் ஒரு வேலையும் காலியா இல்லையே, கக்கூஸ் கழுவுற வேலை மட்டும்தான் இருக்கு. அது கூட ஆஃபீஸில் இருக்கிறவங்களா கக்கூசை நார் அடிச்சு போட்டுருந்தாங்க. ஒரு நாளைக்கு மூணு தடவை கழுவ வேண்டியிருக்குமா. அந்த வேலையை மட்டும் செய்யறியா? உனக்கு தினம் ஐநூறுரூவா தாரேன். ஐநூறுரூவா தரீங்களா? சரி மேடம், நான் இன்னைக்கே வேலைக்கு சேர்ந்துக்கிடுதேன்.
கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன், செல்லு ஃபோனை கண்டுபிடிச்சேன்.
ஏய் ஜாலி ஜாலி, நான் சாதிச்சிட்டேன். என்னம்மா சாதிச்சிட்டேன்? வேலை கிடைச்சோன்னே ரொம்ப சந்தோஷமா இருக்கோ? ஆமா மேடம், நான் தேடி வந்தது கிடைச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிம்மா, ஆளே பார்க்க ஒரு மாதிரி பரிதாபமா தான் இருக்க. சரி என்ன செய்ய, உனக்கு இந்த வேலையை போட்டு கொடுத்தாச்சு. நீ இன்னையில இருந்து இந்த ஆபீஸ்ல வேலை செய்யறவா, சரியா? அந்த அவனுக்குள்ள ஒரு நாலு டேபிள் தாண்டி போனீங்கன்னா ஒரு முக்கு மாதிரி போகும். அதுக்குள்ள போனீங்கன்னா ஒரு நாலு கக்கூஸ் இருக்கும். அதை போய் முதல்ல கழுவிட்டு வா. அதுக்கப்புறம் வேற எங்க இருக்குன்னு சொல்றேன், சரியா? கழுவிட்டு என்னை வந்து பாரு. நான் எதுக்கு கக்கூஸ் கழுவணும்? உனக்கு வேணா நீ போய் கழுவு, எனக்கு தேவையானது கிடைச்சிட்டு நான் போயிட்டு வரேன். என்ன சுத்த மெண்டல் பொம்பளையா இருப்ப போல. வந்தோடனே வேலை குடு வேலை குடுன்னு காலைல உழாத குறையா கெஞ்சி கேட்டா, இப்ப வேலையை கொடுத்த பிறகு நான் எதுக்கு செய்யணும்னு போறா? என்னைய வேற கக்கூஸ் கழுவ சொல்லிட்டு போறா. சை, ஒரே சரியா இருக்குப்பா, ஒருத்தரும் சரி கிடையாது. இந்த ஆபீஸ்ல நான் மட்டும் தான் ஒழுங்கா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் என்னைய பாடா படுத்துறாங்கப்பா. சீ, என்னதான் செய்ய? சரி, அந்த மேனேஜர் மண்டையனை போய் பார்த்துட்டு வருவோம்.
மேடம் மேடம் மேடம், காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க, சீக்கிரம் காப்பாத்துங்க.
அடுத்து நீ யாரும்மா பொம்பளை? உன் குடும்பத்தையும் காப்பாத்தணுமா? உனக்கு வேலை வேணுமா?
மேடம் மேடம் எனக்கு வேலை வேண்டாம் மேடம், ரொம்ப அவசரம் மேடம். எங்கள் தாத்தா ரொம்ப சீரியஸாக இருக்காரு. இப்போவும் அப்போன்னு இழுத்துட்டு கிடக்காரு. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணணும். சீக்கிரம் ஃபோன் தாங்க மேடம், என்கிட்ட ஃபோன் இல்லை.
ஃபோன் வேணும்னா உன் ஃபோன் எடுத்து பேசு, இல்லைன்னா ரோட்டு காட்டுல எத்தனை பேர் தெரிவாங்க, அவங்ககிட்ட இருந்து ஃபோனை வாங்கி பேசு. ஒரு பெரிய கம்பெனிக்குள்ள நுழைஞ்சி, இது என்ன கம்பெனி தெரியுமா? I T company. இதுக்குள்ள நுழைஞ்சி நாலாவது மாடி வரைக்கும் ஏறி வந்து என்னைய பார்த்து என்கிட்ட வந்து ஃபோன் கேட்க.
மேடம் உங்களை பார்த்தா மட்டும்தான் மேடம் நல்லவங்க மாதிரி தெரியுது. வேற யாருமே ஃபோனே கொடுக்க மாட்டேக்காங்க. நானும் எல்லார்ட்டையும் கேட்டு கேட்டு பார்த்தேன், யாருமே தர மாட்டேக்காங்க. யாருக்குமே மனசாட்சியே இல்லை மேடம். நீங்கள் தான் நல்லவங்க மாதிரி இருக்கீங்க, கொஞ்சம் ஃபோன் கொடுத்து உதவி செய்யுங்க மேடம்.
அப்படியா? சரி சரி, நான் நல்லவன் வேற சொல்லிட்டேன். சரி தாரேன் இரு. என்ன ஃபோன் இந்த பேண்ட் பாக்கெட்ல தானே வச்சேன், காணுமே, எங்க போயிருக்கோம்?
உன் ஃபோன் எப்படி உன் பாக்கெட்டில் இருக்கும்? அதைத்தான் எடுத்து ஆஃப் பண்ணிட்டேன்ல. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி என் பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். உனக்கு எப்படி கிடைக்கும்?
அட கடவுளே, என் ஃபோனை காணுமே.
மேடம் மேடம் சீக்கிரம் ஃபோன் தாங்க மேடம். எங்கள் தாத்தா இப்போவோ அப்போவோன்னு இழுத்துட்டு கிடக்காரு.
ஏம்மா என் ஃபோனை காணுமா?
என்ன மேடம் சொல்கிறீங்க? ஃபோனை காணுமா? போய் தேடி பாருங்க மேடம். ஃபோன் இல்லைன்னா அவ்வளோதான், போய் தேடுங்க.
ஐயோ என் ஃபோன் எங்க போயிருக்கும்? கீழே விழுந்திருக்குமா? ஐயோ காணுமே, நான் எங்க போய் தேடுவேன்? என் ஃபோன் இல்லாம என் வாழ்க்கையே இல்லையே. ஃபோன் இல்லாம என்னால உயிரோடு இருக்கவே முடியாதே. ஃபோனு ஃபோனு என் ஃபோனு, என் செல்ல ஃபோனு சீக்கிரம் கிடைச்சிரு கிடைச்சிரு கிடைச்சிரு. ஃபோன் ஃபோன் ஃபோன், என் செல்ல ஃபோன் ஃபோன் ஃபோன், என் தங்கக்குட்டி ஃபோன் ஃபோன் ஃபோன், என்கிட்ட வந்துரு, அக்கா கிட்ட வந்துருமா. நீ இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. காலையில எழுந்திரிச்சு பல்லு தேய்க்கும் போது ஃபோன் வேணும், சாப்பிடும் போது ஃபோன் வேணும், தூங்கும் போது ஃபோன் வேணும், எனக்கு எல்லா நேரமும் ஃபோன் வேணும், குளிக்கும் போது கூட ஃபோனை பார்த்துக்கிட்டே தான் குளிப்பேன். எனக்கு எதுக்கு எடுத்தாலும் ஃபோன் வேணுமே. ஃபோன் இல்லைன்னா நான் செத்துருவேனே. எனக்கு ஃபோன் வேணும். ஃபோன் ஃபோன் ஃபோன், வந்துரு வந்துரு வந்துரு. ஏட்டி அவ ஆஃபீஸை விட்டே போயிட்டா, ஃபோனை தேடிக்கிட்டே போறா. நம்ம திட்டம் ஒர்க் அவுட் ஆயிட்டு.
ஏக்கா எப்படிக்கா இந்த திட்டத்தை உங்களால் போட முடிஞ்சது? எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது?
ஏட்டி இந்த ஐடி கம்பெனிலலாம் வேலை செய்கிறவங்களுக்கு ஃபோன் இல்லாமல் இருக்கவே முடியாது டி. சாப்பாடு இல்லாமல் இருந்துருவாங்க, தூங்காமல் கூட இருந்துருவாங்க. ஃபோனு மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், அவங்க உயிரே போயிரும். ஃபோனு கிடைக்காம இவ இனிமே இந்த ஆஃபீஸ் பக்கமே வரமாட்டா. ஃபோனு ஃபோனுன்னு தெரு தெருவா தேடி அலைஞ்சிக்கிட்டு தான் இருப்பா. பைத்தியம் தான் பிடிக்க போகுது அவளுக்கு. ஃபோன் கிடைக்கிற வரைக்கும் அவள் தேடிக்கிட்டே தான் இருப்பா. அதனால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. சில்பாவை போய் நம்ம வேலையை கூட்டு வந்து சேர்த்துடலாம். கன்ஃபார்மு, சில்பாக்கு வேலைக்கு கன்ஃபார்ம் இன்னைக்கு.
ஏக்கா எல்லாரும் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. வாங்க மேனேஜர் மண்டைய ரூம் முதல்ல கண்டுபிடிச்சி அவன்கிட்ட போய் பேசுவோம். பேசி அவன் கையில் காலில் விழுந்தாது சில்பாக்கு வேலை வாங்கி கொடுப்போம்.
ஆ சரி டி, வா போவோம்.
சீ, இந்த சுந்தரி என்ன ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேக்கா. இந்த சில்பா பிள்ளையும் இப்படித்தான் இருந்துச்சு, ஒரு வேலையும் செய்யாது. எல்லா வேலையும் நம்ம தலையிலேயே கட்டிடுவாளுக. இவளுகெல்லாம் என்னத்துக்கு தான் வேலைக்கு இருக்காளுகன்னே தெரியல. இவளும் அப்படித்தான் இருக்கா. பேசாம இவளையும் வேலையை விட்டு தூக்கிட வேண்டியதுதான். சம்பளம் மட்டும் ஒரு லட்சம் ரூபா கேட்காளுக. ஒரு நாலு கணக்கு வழக்கு கூட பார்க்க தெரியல. என்னத்தை படிச்சாளுகளோ. இதுல சம்பளம் மட்டும் ஒரு லட்சம் ரூபா கொடுக்கலன்னா சண்டைக்கு வருவாளுக. சுந்தரி மேடம் எங்க இருக்கீங்க? இங்க வாங்க. இவ்வளவு பெரிய ஆபீஸா இருக்கு, ஒரு அசிஸ்டண்ட்டை கூப்பிடுறதுக்கு ஒரு பெல்லு கூட இல்ல. என்ன ஆபீஸோ இது. சரி, அவளுக்கு ஃபோன் அடிச்சு வர சொல்லுவோம்.
என்ன சுந்தரிக்கு ஃபோன் அடிச்சா சுவிட்ச் ஆஃப்னு வருது? ஆபீஸ் நேரத்துல இவ எதுக்கு ஃபோன் ஆஃப் பண்ணி வைக்கா? இவளுக்கு ஃபோனுக்கு பில்லு நான் தானே கட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன கேடு இவளுக்கு? ஃபோன் ஆஃப் பண்ணி வைக்காட்டா என்ன?
வந்தோம் வந்தோம் மீண்டும் நாங்களே வந்தோம், வந்து விட்டோம் தலைவா வந்து விட்டோம். அண்ணாச்சி பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, சௌக்கியமா இருக்கிறா?
ஏம்மா பொம்பளைகளா, நீங்களா எப்படிம்மா உள்ள வந்தீங்க? உங்களை யாரும் உள்ள விட்டா?
அண்ணாச்சி நம்மளாம் அப்படியா பழகிருக்கோம். எங்களை உள்ள விடுறதுக்கு நாங்க பெர்மிஷன் வேற கேட்கணுமாக்கும். கதவு திறந்து கிடந்துச்சு, நாங்க எல்லாரும் உள்ள வந்துட்டோம்.
ஏம்மா எதுக்குமா ஒரு வருஷம் கழிச்சு எல்லாரும் உள்ள வந்திருக்கீங்க? அதான் சில்பாவை வேலையை விட்டு தூக்கியாச்சுல்ல, இப்போ என்ன உங்களுக்கு?
அண்ணாச்சி அதுக்கு தான் வந்திருக்கோம் அண்ணாச்சி. சில்பா பாவம், அவளுக்கு ஒண்ணும் தெரியாது. அவளுக்கு எங்களுக்கு ஒரு சின்ன பகை பாத்துக்கோங்க. அதனால நாங்க எங்களை கக்கூஸ் கழுவு விட்டுட்டா. அந்த கோவத்துல தான் அவளை வேலையை விட்டு தூக்குறதுக்காக நாங்க இப்படி எல்லாம் பண்ணணும். மத்தபடி அவ மேல எந்த தப்பும் இல்ல அண்ணாச்சி.
ஏம்மா அதெல்லாம் முடிஞ்சு போன கதம்மா. அவளை வேலையை விட்டு தூக்கியாச்சு, அதுக்கு பதிலா வேற ஆள் போட்டாச்சு. நீங்க இடத்த காலி பண்ணுங்க.
அண்ணாச்சி அந்த வேலை இப்ப காலியா தான் இருக்கு. நீங்க சில்பாக்கு அந்த வேலையை தாராளமா கொடுக்கலாம்.
ஏம்மா என்ன உளறிக்கிட்டு இருக்க? அதான் வேலைக்கு ஆள் போட்டாச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. ஆ புரியலையா உனக்கு? மெண்டல் புடிச்சிட்டா போலீஸ்ல புடிச்சு கொடுக்கட்டா? கிளம்பு முதல்ல.
அண்ணாச்சி, உங்க சொப்பன சுந்தரி வேலையை விட்டு ஓடியாச்சு. அந்த வேலை இப்போ காலியாக தான் இருக்கு. அந்த வேலையை சில்பாக்காக்கு கொடுங்க.
ஏம்மா என்ன விளையாடுதீங்களா? அந்த பிள்ளை இன்னைக்கு கூட வேலைக்கு வந்திருக்கு, என்கிட்ட வந்து பேசிட்டு தான் போனுச்சு. என்ன அந்த பிள்ளை வேலையை விட்டு போயிட்டுன்னு பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வெளியே போங்கம்மா முதல்ல.
அண்ணாச்சி, நாங்கள் போய் சொல்ல மாட்டோம் பார்த்துக்கிடுங்க. அந்த பிள்ளை வேலையை விட்டு போய் அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ அந்த இடம் காலியாக தான் இருக்கு. ஒழுங்கா மரியாதையாக சில்பாக்காக்கு வேலை போட்டு கொடுங்க.
என்னது வேலையை விட்டு போயிட்டாளா? நீங்க தான் ஏதாட்டும் ஒன்று பண்ணியிருப்பீங்க. இருங்க, உங்களெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கேன்.
வழுக்க மண்டை நல்லா இருக்கு. I love வழுக்க மண்டை. அண்ணாச்சி தலையை நல்லா வலு வலுன்னு அழகா வச்சிருக்கீங்களே, தலைக்கு எதுவும் தனியா ஸ்பெஷலா ஷாம்பு வாங்கி போடுவீங்களோ? என்ன ஷாம்புன்னு சொல்லுங்களேன். அந்த ஷாம்பு கடை பக்கமே நாங்க போக மாட்டோம். சீக்கிரம் சொல்லுங்க அண்ணாச்சி.
ஏம்மா பொம்பளைகளா, கலாட்டா பண்ணாம இடத்த காலி பண்ணுங்க, இல்லைன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
அண்ணாச்சி அண்ணாச்சி உங்க கையை காலா நினைச்சு கேட்க அண்ணாச்சி, கெஞ்சி கேட்க அண்ணாச்சி. பாவம் சில்பாக்கா ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு ஆபீஸ்ல போய் கஷ்டப்பட்டு கணக்கு எழுதி வேலை பார்த்துட்டு கிடக்காங்க. தயவு செஞ்சு அந்த வேலையை போட்டு கொடுத்துருங்களேன்.
ஏம்மா அவளுக்கு வேலை போனதுக்கு காரணமே நீங்க தான்மா. நீங்க பண்ண கலாட்டால எனக்கு எவ்வளவு நஷ்டமாச்சு தெரியுமா? ஒரு கோடி ரூபாய்க்கு மேல நஷ்டமாயிட்டு. நான் இப்போ தான் இன்சூரன்ஸ் ஆபீசர் கையில காலில் உளுந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆபீஸை சரி பண்ணி வச்சிருக்கேன். மறுபடியும் வந்துட்டீங்களே.
வழுக்க மண்டை அண்ணாச்சி சொல்றது காதுல நல்லா உழுதா? அந்த பிள்ளைக்கு வேலையை கொடுங்க. அவ ஒரு தப்பும் பண்ணல. நான் தான் கம்ப்யூட்டர்ல எல்லாம் தண்ணியை ஊத்துனேன். வாளி நிறைய புடிச்சிட்டு வந்து நான் தான் சலார்னு ஊத்தி விட்டேன். அந்த பிள்ளை ஒண்ணும் ஊத்தல. அவளுக்கு வேலை கொடுங்க. அண்ணாச்சி நான் தான் அருவாள் எடுத்துட்டு வந்து உங்க மூஞ்சில பூரா விட்டுருவேன்னு மிரட்டினேன். சில்பா ஒன்றும் மிரட்டல, சரியா? அந்த பிள்ளை பாவம், அவளுக்கு ஒரு வேலை கொடுங்க அண்ணாச்சி. பாவம், ஒன்றும் அறியாத பச்சை மண் அது, அதுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுங்க. ஏட்டி மாலா, நீ மட்டும் நல்ல வசதியா உட்காந்துக்கிட்டே தள்ளி உட்காருட்டி, நானும் வாரேன்.
அண்ணாச்சி அண்ணாச்சி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க அண்ணாச்சி. சில்ப பிள்ளை பாவம் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவ புருஷன் ஒரு இத்து போனவன், அவன் வந்து சோத்துக்கு செத்தவன். சோறு சோறு சோறுன்னு அந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்தி சோறு கேட்டுக்கிட்டே இருக்கான். அது வாங்குற பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் அதுக்கு காணவே மாட்டேங்க அண்ணாச்சி. தயவு செஞ்சு அந்த வேலையை கொடுங்களேன். அந்த வேலை இப்ப காலியா தானே இருக்கு. அதான் அந்த பிள்ளையும் வேலையை விட்டு போயிட்டுல, கொடுங்களேன். சில்பாக்கு வேலையை கொடுத்தா என்ன குறைஞ்ச போயிருவீரு? உங்க தலையில இருந்து முடியெல்லாம் கொட்டிருமா?
ஏம்மா யாருக்கு வேணாலும் வேலை கொடுப்பேன், உங்க கூட்டத்துக்கு மட்டும் வேலை கொடுக்கவே மாட்டேன். இடத்த ஒழுங்கா மரியாதையை காலி பண்ணிருங்க.
அண்ணாச்சி, உங்களை பார்த்தா எங்க செத்து போன தாத்தா மாதிரியே இருக்கிற அண்ணாச்சி. எங்க தாத்தான இப்படி செய்வாரா? பேத்தி கேட்டா உடனே செய்வார்ல. அந்த பிள்ளைக்கு வேலை கொடுங்க அண்ணாச்சி, வேலை கொடுங்க, வேலை கொடுங்க, வேலை கொடுங்க. சில்பாக்காக்கு வேலை கொடுங்க.
ஏம்மா ரவுடி பொம்பளைகளா, இடத்த காலி பண்ணுங்கம்மா. முதல்ல இந்த இடத்த விட்டு போங்க. போலீஸை கூப்பிடுதான் பாருங்க, இருங்க, உங்களை என்ன பண்ணுதுன்னு பாருங்க.
அண்ணாச்சி, அன்போட பண்போட பாசத்தோட கவனத்தோட கண்ணியத்தோட கட்டுப்பாட்டோட நாங்க எவ்வளவு நேர்மையா வந்து நல்ல மனசோட உங்ககிட்ட வேலை கேட்டுக்கிட்டு இருக்கோம். சில்பாக்கு இப்ப வேலை கொடுக்க முடியுமா முடியாதா?
ஏம்மா முடியாதுன்னு முந்நூறு தடவை சொல்லிட்டேன், இடத்த காலி பண்ணுங்க.
அண்ணாச்சி, உங்க கால் எங்க இருக்குன்னு காட்டுங்க, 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 காட்டுங்க. கால் எங்க இருக்குன்னு காட்டுங்க. உங்க காலில் உளுந்து நான் கெஞ்சி கேட்கேன், சில்பாக்காக்கு ஒரு வேலையை கொடுங்க.
ஏம்மா பேதியில போவா, காலை வாரி விட்டுட்டாலே இந்த பொம்பளை.
அண்ணாச்சி தூங்காதீங்க அண்ணாச்சி, எந்திரிங்க அண்ணாச்சி, தயவு செஞ்சு எந்திரிங்க. எந்திரிச்சு ஒரு வேலையை மட்டும் சில்பாக்காக்கு கொடுத்துட்டு கொரட்டை விட்டு தூங்குங்க. எல்லா வேலையும் சில்பாக்கா பாத்துக்கிடுவாங்க. ஒரு அஞ்சு லட்சம் சம்பளம் மட்டும் கொடுத்துருங்க. சில்பாக்கா எல்லா வேலையும் உங்களுக்கு நல்லா முடிச்சு கொடுத்துருவாங்க அண்ணாச்சி.
அண்ணாச்சி, விளையாடுற நேரமா இது? என்ன தவக்கலை மாதிரி தவி தவி விளையாண்டுக்கிட்டு இருக்கீரு? வேலையை கொடுங்க. ஒரு கையெழுத்து மட்டும் போடுங்க. சில்பாக்கா அப்பாயிண்டட் அப்படின்னு ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு கொடுங்க. நாங்கள் அடுத்த நிமிஷமே சில்பாக்காவை தூக்கிட்டு வந்து இங்கே போட்டுடுறோம்.
போலீஸ் போலீஸ் என்னைய காப்பாத்துங்க, இந்த பொம்பளைங்க என்னைய கொல்றாளுங்க. போலீஸ் வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
அண்ணாச்சி கொல்ல வரல அண்ணாச்சி, இப்படி மனசாட்சி இல்லாம பொய் சொல்லாதீங்க அண்ணாச்சி. சரியான புழுவு மூட்டையா இருக்கீரே. நாங்க சில்பாக்கு வேலை கேட்டு தானே வந்தோம், வேலை கொடுத்துருங்க அண்ணாச்சி. நாங்க மரியாதை அமைதியா போயிருவோம். எட்டி சிம்ரன், இந்த மேனேஜரை பாரு, தவளை மாதிரி நல்லா தவி தவி எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நல்லா சர்க்கஸ் பாக்குற மாதிரியே இருக்குல்ல? ஆமா ஆமா, இந்த சர்க்கஸ் நல்லா இருக்கு. ஒரு பாப்கார்ன் இருந்தா தின்னுக்கிட்டே பார்க்கலாம்.
ஏம்மா தெரியாம இந்த பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டு இப்படி முழிக்கனே.
எங்க ஓட பாக்கிறு? வேலை கொடுத்துட்டு போறோம். வேலை கொடு, வேலை கொடு மேனேஜர், வேலை கொடு.
ஏம்மா வேலை வேலை நீ சீவனை வாங்காதீங்கம்மா, எங்கேயாவது போய் தொலைங்க, சாணி அழுங்க, இல்லைன்னா போய் கக்கூஸ் கழுவுங்க, இல்லைன்னா போய் பிச்சை எடுங்கம்மா. பிச்சைக்கார கூட்டம் தானே நீங்களாம்.
என்னது பிச்சைக்கார கூட்டமா? எவ்வளவு கொழுப்பு இருந்தா எங்களை பார்த்து பிச்சைக்கார கூட்டம் பிச்சை எடுக்க போங்கன்னு சொல்லுவீரு. நாங்க எவ்வளவு தன்மையா எவ்வளவு மரியாதையா உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கோம். காலில் உளுந்தெல்லாம் வேற கேட்டிருக்கு. எவ்வளவு கொழுப்பு இருந்தா எங்களை பிச்சை எடுக்க போக சொல்லுவீரு. ஒரு வாளியில கரப்பாம்பூச்சியும் ஒரு வாளியில எலியும் புடிச்சு வச்சிருக்கேன், கொண்டு வந்து ஆபீஸுக்குள்ள விட்டுறட்டா?
நான் தான் இந்த தடவையும் ஆபீஸ்ல தண்ணி ஊத்துவேன். வாளி நிறைய புடிச்சு வச்சிட்டு தான் உள்ள வந்தேன். ஏய், நான் அருவா வச்சிருக்கேன், மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
மாலாக்கா மாலாக்கா, அருவா இவ்வளவு பெருசா இருக்கே, எங்க கிடைச்சது உங்களுக்கு?
ஆபீஸ்ல அழகுக்கு வச்சிருந்தாங்க டீ, வாசல்ல இருந்துச்சு, வரும்போது தூக்கிட்டு வந்துட்டேன். வெட்டி தள்ளடி அவனை. வேலை கொடுக்காதவன் உயிரோட இருந்தா என்ன, செத்தா என்ன, நம்மளுக்கு என்ன கவலை? வெட்டி வீசு.
ஏம்மா பொம்பளைங்களா, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க. போலீஸ்ல புடிச்சு கொடுத்து நிரந்தரமா உங்களை ஜெயிலே தள்ளிடுதேன்.
ஏய், வேலை கொடுக்கேன்னு சொல்லு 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 சொல்லு, சீக்கிரம் சொல்லு, இல்லைன்னா வெட்டிடுவேன். இங்க பாரு அருவா எப்படி சுத்துது பாத்தியா? சொய் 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 சொய், வெட்டி தள்ளிடுவேன்.
முடியாது முடியாது, உங்களை மாதிரி காட்டு மிராண்டி கூட்டத்துக்கெல்லாம் வேலை கொடுக்க முடியாது. உங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்தேன்னா அப்புறம் நான் போக வேண்டியதான். நான்லாம் கொடுக்க மாட்டேன், வேலை கொடுக்கவே முடியாது. என்னை கொன்னாலும் பரவாயில்ல, வேலை கொடுக்க மாட்டேன்.
ஏக்கா, இவன் கொன்னா கூட வேலை கொடுக்க மாட்டான்க்கா. நம்ம வேற ஏதாவது ஒண்ணுதான் பண்ணணும். பேசாம ஆபீஸ் அடிச்சு நொறுக்கிடுவோமா? ஆமாட்டி, இவன் ஒரு நல்ல மனுஷன், நம்ம சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல வேலை கொடுப்பான்னு நம்பி தானே வந்தோம். இவன் புரியுற மாதிரி தெரியல, இவன் ஒரு கேன பயலா இருக்கான். இவனை வந்து சொன்னாலே இவனுக்கு புரியாது. ஆபீஸ் அடிச்சு நொறுக்கி நம்ம கோவத்தெல்லாம் குறைச்சிட்டு தான் போகணும். போய் சில்பாக்கு நம்ம ஏதாட்டும் ஒண்ணு பண்ணுவோம்.
ஏம்மா ஆபீஸ் எல்லாம் அடிச்சு உடைக்காதீங்கம்மா, உங்க வீட்டுக்கு போலீஸ் வரும்.
கமிஷனர் சாரே எங்க ஃப்ரெண்டு தான், நீ எல்லாம் ஒண்ணும் பேச தேவையில்ல, வாயை மூடிட்டு கெட. வாங்கட்டி போவோம், இன்னைக்கு நம்மள இவனான்னு பாத்துருவோம்.
அண்ணாச்சி, காலு கைக்குள்ள மாட்டிக்கிட்டு கொஞ்சம் எடுத்து விடுங்களேன், நடக்க முடியல.
சீ போமா தூர.
கோவப்படாதீங்க, வழுக்க மாட்டேன் அண்ணாச்சி, நான் இப்படியே குதிச்சு குதிச்சு போறேன்.
முதல்ல போலீஸுக்கு ஃபோன் அடிச்சு சில்பாவை பிடிச்சி உள்ள போடணும். எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு வருஷத்துக்கு பிறகு கூட சும்மா இருக்காம ஆளை வச்சு ஆபீஸ் அடிச்சு உடச்சு கலாட்டா பண்ணுவாளுக. இன்னைக்கு இவளுகளை சும்மா விடக்கூடாது. முதல்ல அவளை உள்ள போட்டா தான் இவளுக்கு திருந்துவாளுக. ஹலோ கமிஷனர் சாரா? ஆ நான் தான் இந்த ஐடி கம்பெனில இருந்து ஒரு மொட்டை மேனேஜர் பேசுறேன். ஆ தெரியுமில்லேனே உங்களுக்கு, போன வருஷம் நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா? இந்த சில்பா பிள்ளை எங்க ஆபீஸ்ல கலாட்டா பண்ணி உடச்சி எல்லாத்தையும் அடிச்சு உடச்சிட்டுன்னு. ஆமா, அந்த பிள்ளைய வேலையை விட்டு தூக்கிட்டோம்ல, இப்போ வந்து மறுபடியும் ஆளை விட்டு கலாட்டா பண்ணுது. இப்போ ஆபீஸ் அடிச்சு உடச்சிட்டு கிடக்காளுக. அவளை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க. ஆ சரி சரி, ஆ போட்டுட்டு வந்து சொல்லுங்க எனக்கு.
எல்லாரும் லஞ்ச் டைம்னு சாப்பிட போயிட்டாங்க போலக்கா. வாங்க நம்ம வேலையை காட்டுவோம். இந்த சேர் டேபிள் ஒன்னையும் விடக்கூடாது, எல்லாத்தையும் உடைச்சு போட்டு போயிடணும். ஆ சரி டி, அப்படியே செய்வோம். ஏக்கா, உள்ள வேலை பார்க்குற ஆட்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுக்கா. இந்த மேனேஜர் மண்டையனுக்கும் ஆபீஸுக்கும் மட்டும்தான் ஏதாவது ஆகணும். இருங்க, உள்ள யாராவது ஒளிஞ்சிருக்காங்களான்னு நான் பார்க்கேன். ஏக்கா, உள்ள யாரும் இல்லக்கா, வேலையை ஆரம்பிப்போமா? ஆரம்பிங்க ஆரம்பிங்க சீக்கிரம். ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு, ஏறி குதிங்க, ஓடுங்க, ஆடுங்க, பாடுங்க, எல்லாம் செய்யுங்க.
உடைங்க உடைங்க உடைங்க, கம்ப்யூட்டரை உடைங்க, டேபிளை உடைங்க, சேரை உடைங்க. கேடிஸ்கால் மாலை டும் டும் மங்கள டும் டும் கம்ப்யூட்டர் டும் டும் உடைய டும் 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 டண்டனக்கா டண்டனக்கா டும் டும் டும். ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க, கம்ப்யூட்டர் உடையிற வரைக்கும் ஆடுங்க. அதுக்கப்புறம் வேற இடத்துக்கு போங்க. இழிச்சக்கா எல்லாத்தையும் உடைச்சு முடிச்சாச்சு, வாங்க வீட்டுக்கு போவோம். போவோம் போவோம் வீட்டுக்கு போவோம். நிறைய உடைச்சாச்சு, பசிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏக்கா எல்லாத்தையும் உடைச்சு முடிச்சாச்சு. அந்த பிள்ளையில அந்த பக்கம் தண்ணி ஊத்துற வேலை, கம்ப்யூட்டர்ல எலிய விடுற வேலை, இதெல்லாம் பாத்துக்கிடுவாளுங்கக்கா. நம்ம போவோமா வீட்டுக்கு? ஆளாளுக்கு வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துருவாளுங்க. போவோம், ரொம்ப நேரம் போயிட்டு எபிசோடு முடிச்சிருவோம். சரிடி, இப்போ தான் மனசே நிறைஞ்சு கிடக்கு, போவோமா?